பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்ம இருப்பார் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி வந்தப்ப முதல் கைது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க அமைச்சர் திரு காந்தி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே உங்க மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன காரணம்?
இது வந்துங்க அமைச்சர் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான துறையை வந்து கையில வச்சிருக்காரு, கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை. இந்த துறையோட பல பொறுப்புகள்ல ஒண்ணு வந்து அரசுக்கு தேவையான ஆடைகளை தயாரித்து கொடுப்பது. அங்கன்வாடி பணியாளர்களுக்கு யூனிஃபார்ம் இவங்க தான் பண்ணி தராங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம், பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய யூனிஃபார்ம் தயாரிக்கிற பொறுப்பு இந்த துறைக்கு இருக்கு. அப்புறம் வருஷ வருஷம் பொங்கல் சமயத்துல வழங்கப்படுற இலவச வேட்டி சேலை. இந்த மூன்று திட்டங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து ஆண்டு பட்ஜெட் என்பது வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் செலவு பண்றாங்க. இந்த பட்ஜெட்டுக்குள்ள வந்து ஒரு ஒரு படிகளிலும் ஊழல், நூல் கொள்முதல்ல ஊழல், சாயம் ஏற்றுறதுல ஊழல், நெசவு பண்றதுல ஊழல், அதை வந்து ஸ்டிச்சிங் பண்றதுல, ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச்சிங் பண்றதுல எல்லா பக்கத்துலயும் ஊழல் நடக்குது. இதுல வந்து விஞ்ஞான ஊழலுக்கு வந்து திமுக வந்து என்னைக்குமே ஒரு புகழ்பெற்ற ஒரு கட்சி. இதுல விஞ்ஞான பூர்வமா எப்படி ஊழல் பண்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆடைகளை பொறுத்தவரை சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு வழங்க வேண்டிய பொங்கலுக்கு வழங்க வேண்டிய இலவச வேட்டி சேலைகள்ல பருத்தி இழைகளுக்கு பதிலாக பாலியஸ்டர் பயன்படுத்தியிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு இலவச வேட்டி சேலையை வாங்கி அத நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு தனியார் தனியார் இந்த லேப்ல வந்து கொடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணோம். அந்த டெஸ்டின் முடிவுகள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து அதுல பாலியஸ்டர் இருந்துச்சு. அது கூட வந்து மாநிலத்தில் அவர்கள் வந்து ஒரு புகாரா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் கொடுத்தாரு. அது மூலம் வந்து விசாரணை ஆரம்பிச்சு எனக்கெல்லாம் கூட சம்மன் அனுப்பிச்சாங்க. சென்னையிலேருந்து வந்து நீங்க வந்து எதுக்காக வந்து டெஸ்ட் பண்ணீங்க, யாரு சொல்லி டெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிற எல்லாம் கேட்டாங்க. நான் வந்து ஆஹ் பொது நலன் அடிப்படையில தான் பரிசோதனை பண்ணோம், அந்த ஆய்வுகள் ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்கு, எப்போ வேணாலும் அந்த காப்பியை கொடுக்குறோம் அப்படின்ட்டு நம்ம நம்மகிட்ட இருந்து ஆதாரத்தை வந்து கொடுத்துட்டோம். இப்போ ஒரு ஆண்டுகள் கடந்த பிறகு இதுல வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. ஒரு ஒரு ஆண்டும் வந்து இந்த பிரச்சனை ஏன் திரும்ப திரும்ப பேசுறோம் அப்படின்னா, இந்த ஊழல் வந்து வேறு வேறு நிலைகளில, இந்த ஊழல் வந்து புதுசு புதுசா ஐடியா பண்ணி ரூம் போட்டு யோசிச்சு கொள்ளையடிக்கிற மாதிரி வேற வேற மாதிரி யோசிச்சு யோசிச்சு கொள்ளையடிக்கிறாங்க. முதல்ல வந்து முதல்ல வந்து பருத்திக்கு பதிலாக பாலியஸ்டர் பயன்படுத்தினாங்க. இப்ப நம்ம இப்ப ஆறு மாதம் முன்னாடி நம்ம போன இன்னொரு சோதனை அடிப்படை என்ன அப்படின்னா, இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் தர்றாங்க இல்லையா, அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்ல பாலியஸ்டர் கொடுக்கலாம் அப்படின்னு இவங்க தான் டெண்டர் விடுறாங்க. பாலியஸ்டர் வந்து ஒரு ஐம்பது பெர்சன்ட் வரைக்கும் பாலியஸ்டர் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி டெண்டர்ல இருக்கு. அந்த பாலியஸ்டர்லயுமே வந்து ஊழல் எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வந்து விர்ஜின் பிளாஸ்டிக் அப்படிங்கிறது வந்து புதிதாக தயாரிக்கப்பட்ட நம்ம பெட்ரோலியம் இருந்து வர்ற பாலிமரை வச்சு தயாரிக்கிற பாலியஸ்டர் அதை பயன்படுத்தணும். அதுதான் பெரும்பாலான இடத்துல வந்து நம்ம ஆடைக்கு பயன்படுத்துறோம். இவர்கள் என்ன பண்றாங்க பார்த்தோம்னா, பெட் பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, பெட் பாட்டில்ஸ் பெட் பாட்டில ரீசைக்கிள் பண்ணி அதன் மூலம் வரக்கூடிய வந்து ஒரு இலையை வச்சு அதன் மூலம் வந்து நம்ம அதை வந்து துணி தயாரிக்கிறாங்க. அப்படி துணிகள் தயாரிச்சு அந்த துணியில வந்து சாயம் ஏற்றுவதில் சிக்கல் ஏற்படுது. உடனே வந்து மூணு லட்சம் நாலு லட்சம் மீட்டர் துணியை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அந்த ரிஜெக்ட் பண்ண துணியை நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியுது அது வந்து ரீசைக்கிள்டு ஃபைபர். ஸோ அப்போ வந்து விதவிதமா போட்டு கொள்ளையடிக்கிறத வந்து காந்தி அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு விஞ்ஞானியா இருக்காரு. அதனால வந்து ஆடைகள்ல மனிதனுக்கு அத்தியாவசிய தேவையான ஆடைகள்ல பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய ஸ்கூல் யூனிஃபார்ம்லையும் இலவச வேட்டி சேலையும் தொடர்ச்சியாக கொள்ளையடித்து வரும் ஆண்டுதோறும் பண்றாரு. ஆண்டுதோறும் வந்து டெண்டர் விடுறாங்க. அந்த டெண்டர்ல வந்து அவங்க கமிஷன் வாங்கிட்டு வந்து தரக்குறைவான பொருட்களை வந்து வாங்கி பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் சப்ளை பண்றாரு. அதனால வந்து இவர் வந்து முதலில் சிறை செல்வதற்கான அனைத்து தகுதியும் படைத்த அமைச்சர் அப்படிங்கிறதான் அவருடைய அறிக்கை சொல்றதா நான் பாக்குறேன்.
அடுத்தது முதல்வர் அவர்கள் எப்பவுமே வந்து இங்க தொடர்ந்து தமிழகம் வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இப்போ ஒண்ணு புதுசா சொல்லியிருக்காரு, புதிய கல்விக் கொள்கையை எதுக்காதனால நமக்கு வந்து வர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து மற்ற மாநிலங்களுக்கு பாஜக அரசு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காரு.
இது வந்து முதல்வருக்கு வந்து அவருடைய ஆட்சியின் கீழ் கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளிகளின் தரம், அரசு பள்ளிகளின் தரம் தரங்கெட்டு போயிருக்கு. இப்ப நம்ம நேத்து கூட வந்து பல செய்திகளை பாக்குறோம். பள்ளி கூரை வந்து பெயர்ந்து கீழே விழுது. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மரத்தடியில வந்து ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த மாதிரி வந்து தரம் அப்படிங்கிறது ப நிறைய பள்ளிகளுக்கு கட்டடமே கிடையாது, சரியான கழிப்பறை வசதி கிடையாது, அங்க இருக்கிற மாணவர்களுக்கு போதுமான சுகாதார வசதிகளுக்கு பண்ணி கொடுக்கறது இல்ல, பள்ளி புத்தகங்கள் வழங்குறதுல வந்து காலதாமதம், யூனிஃபார்ம்ல
இல்ல அதுக்குதான் அவங்க ஒரு இது வச்சிருக்காங்களே, டிவிஎஸ் சேர்ந்த அவங்க தலைமையை வச்சு அதுக்கான பணம் கொடுத்து எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் ஃபெசிலிட்டிஸ் கட்டுமானமா இருக்கட்டும் எல்லாமே பண்றதுக்குன்னு ஒரு புதிய திட்டமே ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
இல்ல, அது வந்து உங்களுக்கு தனியார் பங்களிப்போட சேர்றது சிஎஸ்ஆர் ஃபண்ட், அது விட்டுருங்க. அரசு என்ன பண்றாங்க, அரசு என்ன முயற்சி எடுத்திருக்கு, அரசு ஒதுக்க அது அரசு ஒதுக்கும் நிதி சரியாக செயல்படப்படுதா? இப்ப நம்ம ரெண்டு வருடம் முன்னாடி அன்னூர்ல ஒரு பள்ளிக்கூடம், ரெண்டு கட்டணம் இருக்கு. ஒரு கட்டடம் பழைய கட்டடம், இன்னொரு கட்டடம் நல்ல கட்டடம். இடிக்கிறதுக்கு டெண்டர் கொடுக்குறாங்க, பழைய கட்டடத்தை இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு இடிங்க அப்படின்னு. அந்த டெண்டரை எடுத்து வர வந்து புதிய கட்டடத்தை இடிச்சுட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி கோமாளித்தனமா தான் நிர்வாகம் இருக்கு. பள்ளி கல்வி என்பது நான்கு ஆண்டுகளில் படு படு பாதாளத்தில் போயிருச்சு. இப்போ வந்து இவர் வந்து முதல்வர் வந்து அதெல்லாம் திசை திருப்பதற்காக எல்லாத்துக்குமே மத்திய அரசு தான் பண்ணணும் அப்படின்னா இவங்களோட ஆட்சிக்கு என்னதான் பண்ணுவாங்க? ரெண்டாயிரம் கோடி என்பது பி எம் ஸ்ரீ அப்படின்னு திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. பி எம் ஸ்ரீ அப்படிங்கிறது வந்து ஒரு முன் மாதிரியான பள்ளிகளை இந்தியா முழுக்க அமைப்பதற்காக மத்திய அரசு நிதி ஒதுக்குறாங்க. அந்த பள்ளிகளை அமைச்சால் தானே கொடுப்பாங்க. இப்ப வந்து இதுவே வந்து ஆதாரப்பூர்வத்துல நான் கூட முன்னாடி பதிவு போட்டிருந்தேன். அப்போதைய தலைமைச் செயலாளர், தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நாங்க இந்த திட்டத்துல சேர்ந்துக்கிறோம், நாங்க என்ரோல் பண்றோம், எங்களுக்கு வந்து நிதி கொடுங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. இப்ப ஏன் மாற்றி பேசுறாங்க? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுன்னா அந்த திட்டத்துக்கான நிதி அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் பொழுதுதான் மாநிலத்துக்கு வரும். இன்னைக்கு பட்ஜெட்ல வந்து பட்ஜெட்ல வந்து நடுத்தர மக்களுக்கு எல்லாமே மாதம் ஒரு லட்சம் வரை சம்பளம் வாங்கும் வருமானம் இருக்கும், அனைவருக்கும் வரி கிடையாது, வருமான வரி கிடையாதுன்னு மத்திய அரசு சொல்லிட்டாங்க. அதனால் ஏற்பட்ட தாக்கத்தை, அதனால் ஏற்பட்ட மத்திய அரசின் மீது மக்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை திசை திருப்புவதற்காக இல்லாத ஒரு பிரச்சனையை முதல்ல உருவாக்குகிறார். இப்ப வந்து கூட்டமெல்லாம் போட்டாங்க, ஊர் ஊருக்கு போய் வந்து பட்ஜெட்ல வந்து நிதி கொடுக்காத மத்திய அரசை கண்டிச்சுன்னு கூட்டம் போட்டாங்க.
நான் சொல்றேன், அதிகாரம் இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் பட்ஜெட்ல தமிழகத்துக்கு வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவு ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி நிதி மத்திய அரசு ஒதுக்கி இருக்கு. ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி நிதி. அப்ப அந்த அந்த நிதி வந்து எங்க பட்ஜெட் போட்டாதானே வெளியில தெரியும் என்னென்ன தமிழக அரசு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி வருது அப்படிங்கிறது. தமிழக அரசு பட்ஜெட் வந்தாதான் தெரியும். அது போட்டுட்டு நீங்க பேசுங்க. மத்திய அரசை பொறுத்தவரை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தின் பங்கு என்பது நாலு புள்ளி சதவீதமாக தொடர்ச்சியா இருக்கு, அது குறைக்கவே கிடையாது. அப்ப யாரு குறைச்சாங்கன்னு ஒரு கேள்வி வரும். தொண்ணூத்தி ஆறுல மத்திய அரசின் பகிர்வு தமிழகத்துக்கு வந்து ஆறு புள்ளி ஏழு அஞ்சு, ஆறே முக்கால் சதவீதமா இருந்தது. இதுவே ரெண்டாயிரத்தி பதினொன்னு நாலு சதவீதம், நாலு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதமா மாறிடுச்சு. அது அப்ப இன்னைக்கு வரைக்கும் வந்து கண்டினியூ ஆகுது.
அப்ப தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மத்தியில் அதிகார அதிகாரமிக்க பதவிகளை வைத்திருந்த கட்சி எது? திமுக மத்தியில் இருக்கும் பொழுது போட்டி போட்டுக்கொண்டு தங்களுக்கு தேவையான துறையை வாங்கி டூ ஜி ஊழல் போன்ற பல ஊழல்களை சாதிக்க செய்து கொள்ளையடிக்க தெரிந்த கட்சிக்கு தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விட்டு கொடுத்துட்டாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்று வரை மிகப்பெரிய அளவில் எம்பிக்கள் தமிழகத்தில் இல்லாமல் இருந்தால் கூட நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு எம்பி, பத்தொன்பதுல ஜீரோ, இருபத்தி நாலுல ஜீரோ இருந்தாலும் கூட தமிழகத்துக்கான வரி எந்த வகையிலும் குறையவில்லை. இன்னும் வந்து நம்ம பிடிஆர் பாஷையில சொல்லுவோமே, தமிழ்நாடு பட்ஜெட்ல மத்திய அரசோட ஷேர் எவ்வளவு? The share of central taxes, central transfers in Tamil Nadu budget அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருபத்தி நாலு பர்சன்ட், பாஜக ஆட்சி காலத்துல முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு வரைக்கும் போய் இன்னைக்கு திரும்ப இருபத்தி பர்சன்ட் வந்திருக்கு. அப்போ வந்து நமக்கு வந்து எந்த வகையிலையும் ஒரு பைசா கூட தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியில் ஒரு பைசாவை கூட மத்திய அரசு குறைக்கவில்லை. இது ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாடு பட்ஜெட்ல இருக்கு. யாராச்சும் ஆதாரத்தோட பேச சொல்லுங்க. தமிழகத்துக்கு நிதி வரலன்னு சொல்றாங்களா, ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தொகையா பாருங்க. இப்ப எப்பவுமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்துக்கு மத்திய அரசு கொடுக்கும் பொழுது இவர்கள் கேட்கும் அனைத்து திட்டத்துக்கும் நிதி கொடுக்க முடியாது. அந்த வருஷம் பத்து திட்டம் கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் இன்னொரு பத்து, அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு பத்து, அப்படிதான் போகுமே ஒழிய ஒட்டுமொத்த பட்ஜெட்ல தமிழக பட்ஜெட்ல மத்திய அரசு நிதி இருக்கா இல்லையா, அந்த பங்கு குறைஞ்சிருக்கலையா, அப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தமிழக அரசுக்கான நிதி, தமிழகத்துக்கான நிதி, தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்கான நிதி எந்த வகையிலும் எந்த இடத்திலும் குறையவில்லை. அப்படி குறைந்து விட்டது என்று சொல்லும் முதல்வர் ஒட்டுமொத்த பட்ஜெட்ல போடுங்க, எங்களுக்கு வந்து பட்ஜெட்ல இவ்வளவு நிதி வந்துச்சு இவ்வளவு வரலன்னு சொல்லுங்க. அந்த அதை ஏன் கணக்கு காட்ட மாட்டேன்றீங்க?
அடுத்தது உங்க மேலேயே இந்த விஷயத்துல வந்து வழக்கு போடப்பட்டது என்னன்னா திருப்பதி லட்டு விவகாரம். அப்ப இங்க தமிழகத்திலேருந்து ஒரு நிறுவனம் வந்து அங்க அவங்க தான் சப்ளை பண்ணாங்க அப்படிங்கிறப்ப நீங்க தான் கேள்வி எழுப்பிருந்தீங்க. இதே நிறுவனம் தான் இங்க பழனிக்கும் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க தான் டெண்டர் எடுத்திருந்தாங்கன்னு. இப்ப அந்த நிறுவனத்தோட எம்டி வந்து சிபிஐயால அந்த லட்டு விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்கார். அதுல உங்களோட பார்வை?
இது வந்துங்க திமுக அரசு வந்து ஊழல்வாதிகளை பதவி கொடுத்து அலங்கரிக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து அந்த ராஜசேகருக்கு வந்து யாரு அறங்காவலர் போட்டது? இதே சேகர் பாபு தான். அந்த ஊழல்வாதி மீது ஒரு குற்றச்சாட்டு தேசிய அளவில் வரும் பொழுது அது வந்து தங்களுக்கு அவப்பெயர் வரக்கூடாது, திமுகவுக்கு வந்து அவப்பெயர் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு வைப்பவர்கள் மீது எந்த எல்லைக்கும் போறாங்க. குறிப்பா என் மீதே பாத்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணாங்க. அதிகாலை இரண்டு மணிக்கு பன்னெண்டு போலீஸ்காரங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. வீட்டில் நான் இல்லாத பொழுது என்னுடைய வீட்டில் ஒரு ஒரு அறையாக வந்து அதிகாரிகளை போய் சோதனை பண்ணாங்க. இல்லாத நான் இல்லாத காரணத்தினால வந்து மனைவியும் குழந்தையும் வந்து அதிகாலை இரண்டு மணி வந்து வீட்டுக்கு காவல் வச்சிருந்தாங்க. மொபைல் போனை புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்ப என் வீட்டுல நடந்தது கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டுல போய் கதவை தட்டி எங்களுக்கு கறி தோசை சமைச்சு கொடுங்க, அங்க சமைக்க சொன்னாங்க. பன்னெண்டு பேர் அங்க போய் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு குளிச்சு ஓய்வெடுத்து ஒரு எட்டு மணி நேரம் நம்ம அந்த வீட்டு வளாகத்துக்குள்ளேயே சுத்திட்டு பத்து மணிக்கு தான் கேட்டை விட்டு வெளியில போறாங்க. இப்ப வீட்டுக்குள்ள இருக்காதுன்னு பாக்குறதுக்கு அரை அஞ்சு நிமிஷம் பத்தாது, எதுக்கு பத்து அரை எட்டு மணி நேரம் இங்க வந்து என்ன வேலை? பக்கத்து வீட்டுல போய் கதவை தட்டி கறி தோசை வாங்கி திங்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அங்க போய் குளிச்சு உடை மாத்துறதுக்கு யாரு கொடுத்தாங்க? இதெல்லாம் வந்து நான் ஆதாரப்பூர்வமாக எத்தனை மணிக்கு உள்ள வந்தாங்க, எத்தனை மணிக்கு கதவை தட்டினாங்க, எத்தனை மணிக்கு வெளியில போனாங்க, உள்ள வந்தப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, வெளியில போறப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, இன்னொருத்தர் வீட்டுக்குள்ள எத்தனை மணிக்கு போனாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னைக்கு கையில வச்சிருக்கேன். சோ அப்படி வந்து ஒரு காவல்துறை வந்து ஒரு பொறுக்கிகளாக, ஒரு தரங்கட்ட மனிதர்களாக வந்து திமுக ஏவி விடுறாங்க. அப்ப அப்படி எல்லாம் போனா யாரு பயந்துக்கு இப்ப என்னாச்சு? யாருக்கு யார் மீது குற்றச்சாட்டு வந்தாலும் அது வந்து அது மறைப்பதற்காக இவ்வளவு ஏவல் பண்ணாங்களோ, இவ்வளவு மிரட்டி பார்த்தாங்களோ, இப்ப அவரை சிபிஐ கைது பண்ணிடுச்சு. போய் சேகர் பாபு பெயில் வாங்கி தர வேண்டியதுதானே? இப்ப இவர் வேணா அங்க போய் போராட்டம் பண்ணிட்டோம். சிபிஐ கைது செய்தது மட்டுமே இங்க செய்தி கிடையாது. உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிபிஐ அந்த குழு விசாரணை அடிப்படையில் ஆதாரத்துடன் கைது பண்ணியிருக்காங்க. அப்ப திருப்பதிக்கு வந்து அவ கலப்பட நெய்யை கொடுக்கறப்ப எவ்வளவு எண்ணத்துல எப்படி வேணாலும் பரவாயில்ல, கோடிக்கணக்கான மக்கள் வந்து போற திருப்பதியிலே இவ்வளவு துணிச்சலா வந்து ஊழல் பண்ற ஒரு நபர் பழனியில என்னென்ன மாதிரி பித்தலாட்டம் பண்ணிருக்க மாட்டார். பழனியில நமக்கு தெரிஞ்ச ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீங்க மேல போய் பஞ்சாமிரதம் வாங்க, வேற எந்த பிரசாதம் வேணாலும் வாங்க, எதுக்குமே ரசீது கிடையாது. பஞ்சாமிர்தம் மூலம் வந்து பல கோடி ரூபாய் ஒரு ஒரு மாதம் கோவில் விற்பனை ஆகுது. அதுக்கு ஏன் பில்லு தர மாட்டேங்கிறீங்க? நீங்க ஒரு கடைக்கு போனா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு பில்லு தராங்களா? பல கோடி வியாபாரம் பண்ற நீங்க ஏன் பில்லு தர மாட்டேங்கிறீங்க? பில்லு கிடையாது. அதே போல வந்து எந்த பணத்தையுமே நீங்க வந்து என்ன ஒரு ஒரு டிக்கெட் வாங்கினாலும் சரி, ஒரு பிரசாதம் வாங்கினாலும் சரி, எதற்குமே கோவிலுக்கு செலுத்தப்படும் எந்த கட்டணமுமே நீங்க வந்து டிஜிட்டல் பேமெண்ட்ல பண்ண முடியாது. உலகமே இன்னைக்கு கூகுள் பேல போயிட்டு இருக்கு. இந்தியா உலகத்துல வந்து ரெண்டாவது டிஜிட்டல் பேமெண்ட் நாடா இந்தியா வந்திருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல எதுக்குமே நீங்க டிஜிட்டல் பேமெண்ட்டுங்கிறது பழனி கோவில்ல பண்ண முடியாது. நீங்க எல்லாத்துக்குமே ரொக்க பணமா தான் செலுத்தணும். கேட்டா உயர்நீதிமன்ற ஆறுன்னு சொல்றாங்க. அதுவும் நான் ஆர்டிஐ போட்டிருக்கோம்.
எந்த பதிலுமே கிடையாது. இப்ப புதிய அறங்காவலர்கள் திமுக வந்து ராஜசேகரன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி பொறுப்புக்கு வர்ற அறங்காவலரா. அவர் வந்த பிறகு அவர் வந்த பிறகு கடந்த இரண்டரை ஆண்டுகளில் நம்ம வந்து போன வருஷம் டிசம்பர்ல வந்து நவம்பர்ல ஆர்டிஐ போட்டோம். கடந்த ரெண்டரை வருடத்துல பழனி திருக்கோவிலுக்கான தேவையான பொருட்கள், உணவுப் பொருட்கள், நெய் உட்பட, நெய் ஆகட்டும், அது வந்து வெண்ணெய் ஆகட்டும், அது பால், தயிர், மோர் ஆகட்டும், இல்ல வந்து நமக்கு அரிசி ஆகட்டும், எந்த நிறுவனத்திடம் எப்படி டெண்டரை விட்டு கொள்முதல் பண்ணீங்க? அவன் தினசரி அன்னதானம் போடுறாங்க, அதுக்கு பல லட்சம் ஒரு ஒரு நாளும் செலவாகுது. அந்த இதில் எங்க வாங்குனீங்க, அதற்கான தர சான்றிதழ் என்னன்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. பழனி கோவில் மொத்தமாக ராஜசேகரன் அவர்கள் பழனி கோவிலில் என்னென்ன வந்து ஊழல் பண்ணார் அப்படிங்கறத வந்து மேலும் விசாரணை வேணும். இதுக்குன்னே தனியா சிபிஐ டீம் போட்டா கூட நம்ம தப்பு கிடையாது. அப்பதான் வந்து இவர்கள் செய்த முறைகேடுகள் வெளியில வரும். இப்ப சேகர்பாபு வந்து ஒரு ஒரு கோவில் இதை தான் பண்றாரு. திருப்பரங்குன்றத்துல போனா மிரட்டி பாக்குறாரு. அப்ப சேகர்பாபு அவர்களோட துணையோட தான் நடந்துச்சா அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னைக்கு அமைச்சர் பதில் சொல்லட்டும். தன்னால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் சிபிஐயால் கைது செய்யப்படும் பொழுது அமைச்சர் தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டும். எதன் அடிப்படையில் அந்த நபரை வந்து நீங்க பழனியில போட்டீங்க அப்படிங்கிறது அவர் விளக்கம் கொடுத்தே ஆகணும்.
அடுத்தது இங்க அண்ணா பல்கலைக்கழகத்தை நடக்கக்கூடாத சம்பவம் நடந்து முடிஞ்சு தொடர்ந்து நிறைய சம்பவம் நடக்கிறதுனால இங்க தமிழகத்துல பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க மாநில தலைவர் சொல்றாரு. ஆனா முதல்வர் அவர்கள் ஈரோடு பிரச்சாரம், கிழக்கு பிரச்சாரம் போறப்ப அதை பத்தி கேட்கிறப்பயே இங்க தமிழகத்திலாம் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு, இதை வச்சு அரசியல் தான் வந்து பாஜக செய்யறாங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ வந்து யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு நீ பதினைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. இப்ப சபாநாயகரை வந்து சபாநாயகரை வந்து ஞானசேகரன் வந்து
அது வேற ஞானசேகரன் சொல்றாரு, சபாநாயகர் வந்து அது வேற.
வேற ஞானசேகரன் சொன்னாலும் வேற ஞானசேகரன் மேல யாரு கைது பண்ணாங்க, யாரு வழக்கு போட்டாங்க? தம்பி ஞானசேகரன் மீதான வழக்கை விசாரிப்பதற்காக ஐந்து நபர்கள் மூன்று நபர்கள் கொன்ற பெண்கள் ஐபிஎஸ் டீம் போட்டிருக்குன்னு ஏன் சொல்றாரு? தம்பி எப்படி ஆனா அப்படி பொறுக்கி தம்பின்னு ஏன் சொல்லணும்? வாய் தவறி உண்மை வெளியில வந்துருச்சுன்னா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அதே சமயம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஈசிஆர்ல வந்து கார்ல போனா திமுக கட்டி கட்சி கொடி கட்டிட்டு போய் மிரட்டுறாங்க. சோ ஆளுங்கட்சியின் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு பாலியல் வன்முறைகளில் அந்த கட்சி ஆதரவாளர்கள் தொண்டர்கள் வந்து மிக ஈடுபடுறாங்க. ஏன் நம்ம செய்தி கேள்விப்படலையா? கனிமொழி அவர்கள் நிகழ்ச்சியில வந்து ஒரு பெண் காவல் இடுப்பு பிடிச்சிக்கு இல்லையா? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? மன்னிப்பு கேட்டாச்சு, விட்டாச்சுன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அது தொடர்ச்சி தான். இந்த அரசை பொறுத்தவரை பாலியல் வன்முறை செய்பவர்களுக்கான ஒரு புகலிடமாக, ஒரு பாதுகாப்பு தரும் கட்சியாக இது இருக்கு.
அது வந்து மக்கள் மக்கள் மத்திய டெய்லி செய்தி வரதான் நம்ம சொல்றோம். அன்னைக்கு வந்து கோயம்பேடு எப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கோமா தமிழ்நாட்டுல? கோயம்பேடுல வழிகேட்ட பெண்ணை வந்து ஆட்டோல ஏத்திட்டு போய் வந்து பாலியல் வன்முறை பண்றாங்க. இதெல்லாம் நடக்குமா? நம்ம படத்துல வர்ற மாதிரி வந்து நீ உண்மையில இப்ப இது கோயம்பேடு கிடையாது, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல நினைக்கிறேன். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வந்து வழி கேட்ட ஒரு பெண்ணை ஆட்டோவில் ஏற்றி சொல்வதாக சொல்லி ஆட்டோ டிரைவர் கூட்டிட்டு போய் இடையில மூணு வாலிபர்களை வர வச்சு பாலியல் சுண்டல் பண்றாங்க.
கிளாம்பாக்கம் தான், கிளாம்பாக்கம்.
இதெல்லாம் நம்ம வந்து படத்துல பாக்குறது நிஜத்துல நடக்குது, அதுக்கு ஆதாரத்தோட வழியில வருது. சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் எந்த ஆட்சியில் நடக்குது? இவர்கள் ஆட்சி என்பது வெறும் காவல்துறைக்கு சரியான அதிகாரம் வழங்காத ஆட்சி. காவல்துறை தான் நீங்க வந்து பிஜேபி காரனை துரத்துறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து நாலாம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம்னு சொன்னா திருப்பரங்குன்றத்தில் நூத்தி நாற்பது தலைவர் தெரு ஓகே. தமிழகம் முழுக்க தலைவர் தெரு எப்படி வந்தது? தமிழகம் முழுக்க கோவை மாவட்டம் உள்பட திருநெல்வேலி, தூத்துக்குடி, சுத்தி இருக்கிற திண்டுக்கல் அனைத்து மாவட்டங்களிலும் அங்கு இருக்கும் பாஜக இந்து முன்னணி தலைவர்களை வீட்டுக்காவலில் வைப்பதற்கு அதிகாரம் யார் கொடுத்தது? காவல்துறைக்கு முழு நேர பணியை அரசியல் பணி தான் பண்றாங்க. காவல்துறைய முழு நேர பணியை அரசியல் பணியாக இருக்கும் பொழுது மக்களுக்கான நன்மை, மக்களுக்கு தேவையான சட்டம் ஒழுங்குகள் எப்படி கவனம் செலுத்த முடியும்? வேங்கை வயல்ல யாரு குற்றச்சாட்டு கொடுத்தாலும் அவங்க மேலே வழக்கு போட்டு க்ளோஸ் பண்ண பாக்குறாங்க. எத்தனை வழக்குகள் திருப்பூர்ல மூன்று கொலைகள் நடந்திருக்கு, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை இன்று வரை. எப்படி காவல்துறையோட வேலை என்ன? அதே சமயம் காவல்துறை வந்து டெல்லியில பிஜேபி ஜெயிச்சதுக்கு பட்டாசு வச்ச பிஜேபி காரங்க மேல அதே திருப்பூர் காவல்துறை வழக்கு போட்டு கைது பண்றதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சோ காவல்துறை முழு நாள கவனம் என்பது எதிர்கட்சிகள் மீது, பாஜகவின் மீது, இந்த அமைப்புகள் மீது இருக்க இருப்பதால் தான் இத்தனை குற்றங்கள் நடக்கிறது.
இப்ப நீங்க பேசுறப்ப திருப்பரங்குன்றம் பத்தி பேசுறதுனால இந்த மாதிரி மத மோதல்கள் பிரச்சனையை உண்டாக்கி இங்க வந்து பாஜக வெற்றி அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு இருக்கட்டும், ரகுபதி அவர்களா இருக்கட்டும் ஒரு எச்சரிக்கையை
சேகர் பாபு சேகர் பாபு வந்து அறநிலையத்துறை அமைச்சர். அவர் வந்து வந்து வக்ஃபு போர்டு தலைவர் கிடையாது. ஒரு ராமநாதபுரம் தொகுதியின் எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, அவரோட வேலை மக்கள் பிரச்சனையில அவர் தொகுதியில பத்தி பேசலாம். வக்ஃபு போர்டு தலைவர் என்பதற்காக போய் போலீஸ்கார மிரட்டுற. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு எம்பி, அதிகாரமிக்க ஒரு எம்பி, வக்ஃபு போர்டு தலைவராக இருக்கிற ஒரு எம்பி வந்து போலீஸ்கார கேட்கிற, நான் வந்து மேல அசைவ உணவு எடுத்துட்டு போலாமா, மேல வந்து ஆஹ் மேல போய் தந்தூரி நான் வந்து ஆடு பலி கொடுக்கலாமான்னு கேட்கிறாரு. காவல்துறை அதிகாரி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு காவல் அதிகாரி அவர். அவர் என்ன பேச முடியும்? அவர் வந்து ஏதோ சாப்பாடு எடுத்துட்டு போலாம் சொல்லிட்டு சொல்லி சொன்ன காரணத்துக்காக ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு படையாக ஒரு டீமா இருபது பேர் மேல போறாங்க. மேல போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதை போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்துட்டு நாங்கள் வந்து அசைவ உணவு தடை இருக்கிறதா என்று கேட்டோம், இல்லை என்று சொன்னார்கள். அதனால் நாங்கள் அனைவரும் மேலே சிக்கன் பிரியாணி எடுத்துக்கொண்டு சாப்பிட்டோம் அப்படிங்கிற போட்டோ இவரு தான் போடுறாரு. போட்டு விட்டு அந்த மேல இருக்கிற தர்கா வக்ஃபு போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு அறிவிப்பு இவரு பண்ணாரா இல்லையா? அது வந்து மதம் அங்க அங்கதான் மதம் முதல்ல ஆரம்பிக்குது. அங்கதான் மக்களுக்கு வந்து ஒரு பதட்டம் வருது. ஆக திட்டமிட்டு மத மோதலை தூண்டி விடுவது திமுக கூட்டணி கட்சியும் திமுக ஆதரவில் ஜெயிச்ச எம்பியும் தான். அவர் மேல இன்று வரை ஒரு வழக்கு கூட போட வக்கு இல்லாத துப்பு இல்லாத அறநிலையத்துறை அந்த கோவிலை பாதுகாப்பதற்காக மக்களுடைய உரிமையை, கோவிலை வந்து புனிதத்தை வந்து கெடுக்கக்கூடாது. இப்ப நீங்க வந்து இதுவே வந்து மற்ற மதத்துக்கு த ஆஹ் இதே மாதிரி போய் பேச சின்ன யாராச்சும் ஏற்றுக்கொள்வார்களா? கோவில் புனிதத்தை கெடுக்கக்கூடாதுன்னு ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டால் அவர்களை வந்து கைது பண்ணி வச்சுட்டு மிரட்டுறாங்க. இதெல்லாம் அதிகாரம் இருக்கிற தோணியில, அதிகாரம் இருக்கிற தெனாவட்டுல திமிரல வந்து எதிர்கட்சிகளை மிரட்டி பார்ப்பது, இந்து ச இந்து சமயத்தை சேர்ந்த மக்களை மிரட்டி பார்க்கறாங்க. இவருக்கு அந்த துறைக்கு அமைச்சரா இருக்கணும், இவர் பெலாம போலீஸ் துறைக்கு அமைச்சராயிடலாம்.
இவ்வளவு தூரம் குற்றச்சாட்டு சொல்றீங்க, ஆனா இதெல்லாம் பொய். எங்களோட திட்டங்களும் எங்களோட செயல்களும் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கிடைத்த வெற்றின்னு திமுக தரப்புல இருந்து முதல்வர் அவர்களே சொல்றாரு.
இது வந்து நீங்க வந்து ஒரு ரன்னிங் ரேஸ்ல ரன்னிங் ரேஸ்ல வந்து ஒரு நாலு பேர் ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஓடுற ஒரு ஆளுக்கு வந்து கூடவே வந்து ஒரு நூறு பேர் சப்போர்ட்டுக்கு வர்றாங்க. ஓடுற மற்றவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன இடத்துல பண்ண முடியுமோ எல்லாரும் சேர்ந்து பண்றாங்க. அதே அந்த அந்த மாதிரி வந்து அப்ப வந்து மத்தவங்க எப்படி சுதந்திரமா ஓட முடியும்? அதனால வந்து எதிர்கட்சிகள் தேர்தலை புறக்கணித்து விட்டன. பாஜக உட்பட அதிமுக உட்பட எதிர்கட்சிகள் அனைத்தும் தேர்தலை புறக்கணித்து விட்டன. நாம் தமிழர் மட்டும் போட்டி போட்டாங்க. இந்த சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில வந்து இவர்கள் வெற்றி பெற்றது வந்து யாருமே இல்லாத காட்டுக்கு நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி போட்டியே இல்லாத இடத்துல தான் மட்டும் தனியா ஓடி போய் ரெண்டு பேரும் ஓடினாங்க. அதுல நான் முதல்ல வந்துட்டேன். அப்ப வந்து மத்தவங்க எல்லாம் வந்து ஓடாத மக்களை வந்து ஓடாத நபர்களை ஓடாத வீரர்களை தோல்வி அடைவது எப்படி சொல்ல முடியும்? மத்த கட்சி போட்டியே போடலையே.
இப்ப அவ்வளவு தைரியம் இருந்தால் திமுக எங்க கூட்டணி வேணாம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சூரியன் மட்டும்தான் நிக்கும், எங்களுக்கு காங்கிரஸ் வேண்டாம், எங்களுக்கு வந்து விசிகா வேண்டாம், கம்யூனிஸ்ட் வேணாம் அப்படின்னு ஒதுக்கி விட்டு விட்டு கூட்டணி இல்லாமல் திமுக தனித்து நிக்க தயாரா? இது வந்து இடைத்தேர்தலில் வழக்கமாக மக்கள் ஆளுங்கட்சிக்கு போறது வழக்கம். திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது உச்சபட்சமாக ஜனநாயக விதிமீறல் பண்றாங்க. அதனால வந்து அவர்கள் வந்து தேர்தலை இப்போ வந்து நம்ம போன்ற சென்ற முறை தேர்தலை பார்த்தோம், இவி கே செல்வம் அவர்கள் போட்டி போட்டப்படலாம். மக்களை வந்து பட்டியல் இடத்த வச்சு ஆயிரம் ரெண்டாயிரம் பணம் கொடுத்து அவர்களுக்கு டெய்லி வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு டெய்லி சம்பளம் கொடுத்துட்டு வந்து ஓட்டு போட வச்சாங்க. இது போன்ற கேலி கூத்துகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் எதிர்கட்சிகள் வந்து புறக்கணிப்பு செஞ்சாங்க. அந்த புறக்கணிப்பு நடந்த காரணத்தால் திமுகவோட வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றி கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டிக்கிறாங்க இவர்களே. மற்றபடி வந்து இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக திமுக வீட்டுக்கு போவது உறுதி. சட்டம் ஒழுங்குல தோல்வி, நிதி நிர்வாகத்தில் கடன். நம்ம வந்து ஆட்சிக்கு வரப்ப என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழக மக்கள் மீதும் ஒரு ஒருத்தர் மீதும் ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் கடன் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அது ரெண்டு நாலு லட்சம் ரூபாய் கடனா அதிகரிச்சிருக்கு. நிதி நிர்வாகத்துல தோல்வி, எந்த உருப்படியான திட்டமுமே செயல்படுத்த வக்கற்ற அரசாக இருக்கு. எந்தெந்த திட்டங்களை வந்து எதிர்கட்சி எதிர்த்தாங்க, வந்து சேலம் சேலம் சென்னை இந்த பசுமை வழிச்சாலை போறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்ப அதை கொண்டு வரணும்னு துடிக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச திமுக இன்னைக்கு அதை கொண்டு வரதெல்லாம் மிக தீவிரமா இருக்காங்க. இப்போ வந்து அந்த மாதிரி வந்து எந்தெந்த திட்டங்களை எதிர்த்தாங்களோ அதை வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வரக்கு துடிக்கிறாங்க. அப்ப எல்லா வகையிலும் தோல்வி. இப்போ வந்து நமக்கு கல்வி கடன் ரத்துன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இப்போ வந்து வெறும் நாற்பது கோடி, இவர்கள் ரத்து செய்ய வேண்டிய கடன் வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் கோடி. அதுல வெறும் நாற்பது கோடி கடன் மட்டும் ரத்து பண்ணிட்டு கல்வி கடன் ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்கள வந்து டிக் மார்க் போட்டு நாங்க தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். ஸோ தேர்தல் வாக்குறுதியில எப்படி இருக்கு அப்படின்னா, சொன்னது வந்து நூறு மடங்கு, செய்யறது ஒரு மடங்கு, ஒரு பர்சன்டேஜ். அதை வந்து பேரளவுக்கு செய்து விட்டு அதை வந்து நம்ம சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து இவங்க சொல்லிக்கிறாங்க. நான்கு ஆண்டு காலத்துல வந்து இவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் ஒரு பர்சன்ட் தான் நிறைவேற்றிருக்காங்க. மீதி தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் பாக்கி இருக்கும் பொழுது பொதுமக்கள் மத்தியில் மிக அதிக அளவு அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியின் காரணமாகவே திமுக இருபத்தி ஆறில் படு தோல்வி அடைவது உறுதி.
நிச்சயமா இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பொறுத்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம காத்திருந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நன்றி, நன்றி.